24/12/2025க்கான கேஎல் ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம் கேஎலுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 0 1 10 இந்த மாதிரி வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தேன். மெயினாக 6 0 வச்சு தான் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் அதில் வந்து 1 மட்டும்தான் வந்துருந்துச்சு. நான் ஆல் போர்டுக்கு 6 வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துருந்தேன். ஸோ இது என்ன காரணம்னா, அங்கே ஏசி வந்து 10 10ன்னு கொண்டு வரனால இந்த நம்பர் டோட்டலாக திருப்பி பவர் வைக்கணும். ஸோ அதை தான் இன்றைக்கி எதிர்பார்த்துருந்தேன். ஏற்கனவே கணக்கில் நம்மளுக்கு வந்தது தான், இருந்தாலும் மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த சி போர்டு நம்பர் பவர் வைக்கக்குள்ள இந்த 60 அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இந்த மெத்தடை வச்சு தான் நான் இன்றைக்கி எடுத்திருந்தேன். ஆனால் வீக்லி சார்ட்டில் வச்சு எடுத்திருந்தேன், இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்பு பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாகவே கொண்டு வந்துட்டான். பி போர்டுக்கு நம்பரு சிங்கிள் போர்டு எடுக்கிறவங்க கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம வீக்லி சார்ட்லேயும் டெய்லி சார்ட்லேயும் நம்ம எடுக்கிறதுனால கரெக்டாக எடுக்க முடியல. ஓகேங்களா? இப்போ 6க்கு 6 நிறுத்துறாங்கன்னா சிம்பிளாக 7க்கு 7 நிறுத்தணும். இந்த மெத்தடில் கொண்டு வந்துட்டான். போன மாதத்தில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், 3க்கு 3, 0க்கு 0. ஸோ இந்த மாதிரி ஒரு சில டைம் எதிர்பார்க்காத இடத்த கொண்டு வந்து இறக்கிறான் அந்த நம்பரை. சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு நம்பர் நிறுத்தக்குள்ளே சி போர்டுக்கு என்ன கொண்டு வரான்னு பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி வந்த பேட்டர்ன் தான் பார்த்துருவோம். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பரை நிறுத்தினான்னு வச்சுக்கோங்களேன். பி போர்டில் நம்பர் நிறுத்தியிருப்பான். சி போர்டு நம்பரை கணக்கு நிறுத்தணும், அதை பவரில் கொண்டு வந்திருப்போம். அது மாதிரி போன மாதத்தில் கூட பார்த்திங்கன்னா C board B board number நிறுத்தியிருப்பான். C போர்டை பவர் வைக்கணும், டைரெக்டாக அப்படியே நிறுத்தியிருப்பான். இப்போ அதே மெத்தடில் 6க்கு 6னா 9க்கு 9 வந்து பவர் வைக்கணும். ஒரு 4 வந்திருக்கணும், வரல. நான் 4 பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி 7க்கு 7ன்னா 3க்கு 3 வரணுங்களா? அது கண்டிப்பாக பவர்னு தான் முடிப்பேன். ஏன்னா உள் நம்பருக்கு 3க்கு 8 3க்கு 8ன்னு கொண்டு வந்துருக்கு, கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. உள்ள 3க்கு 8 தான் வச்சுருக்கிறோம். அப்படி 8 வரணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பி போர்டு நம்பர் நிறுத்தக்குள்ளே என்ன பண்ணியிருப்பான்னு பார்க்கணும். நிறுத்தினாலும் சரி, அந்த நம்பர் நவுத்தி வச்சாலும் சரி, கொண்டு வந்தாலும் சரி, அதே கான்செப்ட் அதுதான். இப்போ பி போர்டில் இருக்கிற நம்பர் சி போர்டுக்கு நவுத்தி வச்சுருப்பான், ஏ போர்டுக்கும் நவுத்தி வச்சுருப்பான். ஸோ இந்த மெத்தடில் வரக்குள்ள மேலே இருக்கிற 3 டிஜிட் நம்பரும் அப்படியே வந்துடணும். இங்கே 182 அல்லது 281ன்னு இருக்குது பார்த்தீங்களா? அடுத்த நாள் தான் வந்திருக்கணும். ஆனால் இது 2 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு 682ன்னு எடுத்துகிட்டு வந்துருப்போம். டேரெக்டாக நவுத்தணும். ஏன்னா இது ரெண்டாம் நம்பர் நவுத்தக்குள்ளே ரெண்டு பக்கமே நவுத்திருப்பான். அதனால் ரெண்டு டேரக்ஷனுமே நம்ம வந்து பவர் வச்சு எடுத்துக்கணும். 182க்கு 682. ஆனால் 2 நாள் தள்ளி கொண்டு வந்துருக்குறோம்.
ஒரு நாள் தள்ளி. இப்போ அதே மாதிரி பி போர்டு நம்பரை நிறுத்தியிருப்பான். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த 869 தான் எடுக்கணும். ஆனால் இதுக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருப்பான். 48 69ன்னு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 டிஜிட்லேயுமே அந்த நம்பரை கொண்டு வந்து வச்சுருப்பான். இதை இப்படி கொண்டு வந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மேலேயும் பார்த்திங்கன்னா 9 நம்பர் இருக்கும். ஸோ 94 86 இங்கேயும் 9 நம்பர் காமனாக இருக்கிறதுனால 4 டிஜிட்டுமே எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் ரிசல்ட்டாக கொடுத்துருப்போம். இங்கே 9 நம்பர் இருக்குங்களா, 0 நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். 4 டிஜிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக எடுத்து கொண்டு வந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு இடத்துக்குமே காமனாக 9 நம்பர் இருக்கும்போது தாராளமாக இந்த மாதிரி மெத்தட் வந்துச்சுன்னா 4 டிஜிட்டு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 6 நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துக்கணும். 6 நிறுத்தினால் மேலே வந்து பார்த்திங்கன்னா 8 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இன்றைக்கி வந்திருக்கணும். இந்த 8 வரல, 8 பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு பதிலாக தான் இந்த 7 நிறுத்திக்கிட்டான். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8ன்னு வந்துச்சுன்னா 008 இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் எடுக்கணும். இதை எடுக்கக்குள்ளே இந்த 4 டிஜிட்டுமே நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. 90 08 90 08ன்னா, ஏன்னா போன மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 0 நிறுத்தியிருப்பான். 0 கீழே வந்து பார்த்திங்கன்னா 009. ஸோ 0 நிறுத்தி டபுளாக வச்சால் 900ன்னு வந்திருக்கணும். ஸோ இப்போ 900 பெண்டிங்கில் இருக்கிறதுனால நாளைக்கு ஒரு சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 90 08 4 டிஜிட்டில் வரதுக்கான ஒரு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இப்போ ஏபிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏபிக்கு ட்ரை பண்ணுறவங்க என்ன வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா 3 எடுத்து இங்கே சி போர்டில் கொண்டு வந்தால் இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா காமனாக ரெண்டும் சேம் நம்பர் இருக்கிறதுனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபி ஒரு 56 ஒரு 06 ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த மாதிரி சேம் நம்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். இதை எதிர்பார்த்து தான் இன்றைக்குமே நான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் ஒரு நாள் முன்ன பின்ன வரதுனால ஸோ ஏபிக்கு மட்டும் 56 06 உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வருவோம். வீக்லி சார்ட்டு பிரகாரம் ஸோ வீக்லியில் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இந்த 327 வந்து ஏ போர்டில் 327ன்னு இருக்குது. இது வந்து ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது. 327 327 இது வந்து ஏ போர்டு கணக்கு வச்சு போன வாரம் நான் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக 789 இருக்கிற மாதிரி டைரக்ட் நம்பர் கொடுத்துருந்தேன். ஆனால் அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணியிருந்தான்னா இதில் 4D அப்படியே கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டான். 0002ன்னு இருக்குது. இங்கே ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு 0502ன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ இதில் நம்ம எடுத்துக்க வேண்டிய என்ன விஷயம்னா, ஒரு ஸ்டெப்பு மேலே நம்ம கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா அங்கே 327 327 ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது 002, இங்கே பவர் வச்சு 0, அதாவது 502. இங்கே அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி பார்த்தீங்கன்னா 314. நம்ம டேரக்ஷன் மாற்றிக்கணும் மூணாவது டைமு. ஏன்னா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் எடுத்துருக்குறோம். ஸோ இந்த மெத்தடில் எடுப்பானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு கூட இருக்கலாம் அந்த 314. ஏன்னா 14 மேட்ச் ஆகுது ரெண்டு இடத்தையுமே, அதனால நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்துருக்கும். 740, இங்கே பார்த்தீங்கன்னா 740ன்னு எடுத்திருப்பான். ஸோ 740. இப்போ இதுக்கும் 7 கிட்ட ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு நம்பர் கேப் விட்டு 137 137 அடுத்தது அப்படியே வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது 7 கிட்ட மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 782 782. இந்த மெத்தேடில் ஒரு சில டைம் எடுப்பான். நாளைக்கு ஒரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி எடுத்துக்கிறான். அப்போ சிங்கிள் ஷாட் ஒரு நம்பரு 314. 14 நான் ஏன் சொல்கிறேன்னா 14 41. ஏன்னா பி போர்டில் இருக்கிற நம்பரை சி போர்டுக்கு மாற்றி நவுத்து வச்சானால் மேலே இருக்கிற 41 ஏபிக்கு வரணும். அப்போ ஏபி பிசிஓ 14 41. இது மட்டும் ரீசன் இல்லை, 14 41க்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது ஒரு மெத்தேடு. அப்போ போன வாரம் pending number A board number வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுதுன்னா உள் நம்பர் பொறுத்த வரைக்கும் இது ஏ போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 789 இந்த வாரம் வரத்துக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. ரெண்டு மெத்தடு பார்த்துருக்குறோம், சரிங்களா? இந்த 14 வந்து மேட்ச் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்த மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் மேட்ச் ஆகுது. அதேமாதிரி இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா பிசி மட்டும் கணக்கு வச்சுக்காங்க. பிசி மட்டும் 69, 69 ஒரு வாரம் தள்ளி கிராஸில் 19ன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம் ஒரு நம்பர் பவர் வச்சு. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் கரெக்டாக, ஏன்னா ஒரு வாரம் தள்ளி வரதுனால கரெக்டாக கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவான். அதே மாதிரி 19க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு 14ன்னு வரலாம். ஏன்னா அந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டில் கொண்டு வரக்குள்ள ஏபி 41 வரணும். அப்போ 14 41 இந்த கிராஸ் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா போன மாதத்தில் 19க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு 69ன்னு ஏபியிலேருந்து பிசிக்கு நவுத்திருப்பான். இப்போ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், 533 கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. ஏசி 53 பிசி 53 போன மாதத்தில் மாற்றி எடுத்துகிட்டு வந்தால் இந்த 53 all board. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
வரணும். ஸோ 53 ஏசியிலே கொண்டு வந்திருப்போம். மறுபடியும் ஏசியிலேருந்து பிசி, பிசிலேருந்து மறுபடியும் ஏசிக்கு அதே மெத்தடு தான். 19க்கு பிசி 69னா இந்த 69 ஏபியோ பிசியோ ஏசியோ இதை மறுபடியும் ஒரு நம்பர் பவர் வச்சு 14ன்னு மெயினாக எடுத்துகிட்டு வரணும். திருப்பினா 41. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசி ஏசிக்கு காமனாக வந்து பார்த்திங்கன்னா 14 41, மெயினாக ஏபிக்கு தான் 0 6 56 வரணும். இருந்தாலும் ஒரு சில டைம் பிசிலேயும் கொண்டு வரும். அதனால் காமனாகவே கொடுத்துறேன். 4 நம்பர் 314 டைரெக்டாக கொண்டு வரணும். அதை பவர் வச்சு ட்ரை பண்ணுறதுனா பண்ணி பாருங்கள். 413, ஏன்னா ஏபிக்கு 41 வரணும். ஸோ 413 008 789 டோட்டலாக 4 நம்பர். இதில் 4D just ஒரு ட்ரை தான். 90 08 வந்து பார்த்திங்கன்னா 4Dயில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இதே மாதிரி ஆல் போர்டு சி போர்டுக்கு தான் 8 வரணும். நான் ஆல் போர்டு 8ஆக கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஏ போர்டுக்கும் வீக்லி சார்ட்டில் வர மாதிரி இருக்குது. அதனால் ஆல் போர்டாகவே 8 கொடுத்துக்கிறேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.